ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழை நேரம், காலையில் வெளியே வந்தேன். பாருங்கள், தெரியுதா? எல்லாரையும் வரிசையாக எடுத்து விட்ருக்கேன். வித்தியாசமாக இருக்குல்ல இது நத்தை.
இமே கிட்ட போக மட்டும் என்ன பயமா
எனக்கும் பயமாக இருக்குது. எடி இருக்குது இது வித்தியாசமாக இருக்கா? அது போகிறதான்னு பார்ப்போன்னு பார்க்கேன்.
நல்லா குறைச்சக்கா நீ ஈன்னு பல்லா கட்டு.
எப்போ பயமாக இருக்கேண்ணா? எப்போ பரவாயில்ல, அழகு எப்படியோ இருக்குது. அழகாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஏதோ வித்தியாசமாக இருக்குல்ல நத்த போகிறது. இப்படி போகிறது பார்த்ததே இல்லை நான்லாம். யாரெல்லாம் இது இப்படி பார்த்துருக்கீங்க? நான் பார்த்ததில்ல, இப்போ இன்னைக்கு தான் பார்க்கேன்.
நீ இதை எடுத்து செடியை போட்டுருங்க, செடியில் எடுத்து போட்டுருங்க.
ம், போதான்னு பார்ப்போம், எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
போதும் போதும். அப்படியே வண்டி வரும்போது அப்படியே
என்ன போகுது என்ன போகுது என்ன போகுது என்ன போகுது வரு வந்து போகிறது வரு. நான் ஒன்று சாயங்கின்னு போகுது வரு.
அதான் வண்டி வரும்போது நசுக்கி விடும், என்ன தெரியும்.
சங்கு மாடலில் இருக்கு பாரு, சங்கு மாடலில் நத்தை. ஆமாம், நல்லா இருக்குல்ல? ஏதோ நல்லா இருக்குல்ல, ஏதோ வித்தியாசமாக இருக்குல்ல? ம், இது இதில்
ஒன்னே ஒன்று மட்டும் நகர்ந்து போகுது.
இந்த பியூட்டி பார்லர்லாம் அழுக்கு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நத்தை தானே யூஸ் பண்ணுவாங்க.
அதை கழுவாம
எப்படி இருக்கு?
நசுக்கி விட போகுது.
அது பேரும் அதுக்குள்ள. அப்படி போங்க, அப்படி போங்க, உங்கள் வீட்டுக்கு அப்படி. செடி இந்த இருக்குது, செடி பக்கம் போங்க. இல்லை இந்த பக்கம் வருது கம்பு குச்சி தடை இந்த பக்கத்துல தான். தங்கிட்ட சொன்னி எடுத்து வச்சு தந்துட்டாங்க. இப்போ எப்படி அதை வெளியே தரல. ஆ சரி, அந்த ரூட்டு, அந்த ரூட்டு, ரூட்டு தப்பு. இங்கே ரூட்டு வரக்கூடாது, இந்த ரூட்டு, இந்த ரூட்டு வரக்கூடாது. ரூட்டு மாதிரி போங்க, ரூட்டு மாதிரி போங்க. ஆ அப்படிதான். நம்ம இருமலாக இருக்குமா?
இதை குடுக்க சாப்பிடுதான்னு பார்ப்போம்.
ம், நீ இந்த பக்கம், அந்த பக்கம் போங்க டக்குன்னு.
இதை கொடுங்க சாப்பிடுதான்னு பார்ப்போம்.
ஆ, அது இப்போ பயந்துட்டுருக்கேன், எப்படி சாப்பிடுவோம்? எடுத்து புதுசாக விட்டுருக்காங்களேன்னு. ஐயோ, இப்போ வண்டியை தான் வந்தால் கஷ்டம். எடுத்தும் ஒரு ஆள் தந்துட்டு போயிட்டாரு. ம், எப்படி போகுது பேரு?
ஆமா,
நத்தை இது நத்தை, சங்கு நத்தை. சங்கு நத்தை வச்சுருவோமா பேர்? இதுக்கு பேர் என்னது? சங்கு மாடலில் தான் இருக்குது இந்த நத்தை. அப்போ இது கடல் சங்கு, இது வந்து நிலச்சங்கு, குட்டி நிலச்சங்கு, சங்கு மாடலில் இருக்குது பாரு. இல்லை அங்கே போகல, இங்கே நாங்கள் இருக்கோம்.
இதை எடுத்து விடுங்க.
ஆ அதான் போகுது பாரு, வெள்ளாக போயிடும், பேரும் பேரும்.
கூட்டமாக கூடு. எப்போ மம்மி போவோம், அதுக்குள்ள வண்டி வந்து இது மாதிரி
இங்கே பாரு எப்படி ஊந்து போகிறது பாருங்க, அழகா. அதுக்கு இப்போ பாம்பு இருந்தாலும் ஒரு பாரு. இங்கே சத்தம் கேட்டால் அந்த பக்கம் போகும். ஆ அண்ணா போகுது. எல்லாம் ஒன்றுக்கும் இல்லை, ஒன்றுமே ஏறிட்டு இருக்கு. இப்போ என்ன குத்த வச்சிருந்து கால் வலிக்கு. அம்மா
போதும் மாமி, எடுத்து விட்டுருங்க.
அது போகும்டா, நான் போக ஆரம்பிச்சிட்டு பாரு, அதாட்ட போயிடும். எம்மா நான் எடுத்து விடு, நீ எடுத்து விடு பாப்பா. போ, நீ தொடுவியா? அப்போ என்ன மட்டும் தொடுங்கன்னு சொல்லியா?
வந்துட்டு செந்தலைக்கு
சீக்கிரம் போங்கடே உங்கள் வீட்டுக்கு. ஏதோ பயந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றே சுற்றிட்டு இருக்கு.
நீங்க அதை எடுத்து விட்டுருங்க மாமி.
இன்னும் ஒன்று தனியாயிடுச்சு. இது போயிடும், இது போகுது பாரு.
என்ன வாய் திரும்பிச்சு எனக்கு.
ம் வாய் தெரிஞ்சா வாய் கொட்டாட்டா?
வாயை பார்த்துட்டே
நான் பார்க்கலையேடா. என்னது? இல்லை 1 2 3 4 இது இருக்குது கொம்பு. ஒரு 2 தானே தெரிஞ்சு, இன்னும் இதுக்கு 4 இருக்குது பாரு.
எதுக்கு
என்ன இதுக்கு 4 இருக்குது. 1 2 3 4 புரிஞ்சு குட்டி 2 இருக்கு பாரு.
1 2 எல்லாத்துக்கும் தான்,
ஆ
இதுக்கும் தான் இருக்கு.
ஆமாம் எல்லாத்துக்குமே இருக்கு. நான் இப்போ தான் உங்கள் 2 4 எண்ணத்தை குட்டியை நான் இப்போ தான் பார்த்தேன். அது குருவிட்டு மேலே வருது பார்த்துக்கா, சின்னதாயிட்டு சின்னதாயிட்டு மேலே வருது. இதே
மாமி எடுத்து விட்டுருங்க மாமி, ரொம்ப நேரமா இதையே பார்த்துட்டு இருக்கேன்.
வா பண்ண எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
ஒன்னே ஒன்று மட்டும்தான் போக ஆரம்பிக்கும்.
ஆ எல்லோரும் போங்க, அப்படி போங்க, இங்கேயே தடவிட்டு இருக்கீங்க ஒன்றுக்கு மேலே. போங்க போங்க போ.
வேன் வந்துட்டு இருக்கு. வேன் வந்துட்டு.
சரி இனி வண்டி வந்துட்டு ஒதுக்கி போட்டுட்டேன். இனி அதை ஊந்து போயிடும், செடிக்கிட்ட ஒதுக்கி போட்டுட்டேன். சரி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிருங்க. என்னடே, பை பாய்.